அன்பார்ந்த துலாம் ராசி துலாம் லக்னம் பெண்களும் ஆண்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு அற்புதமான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வார ராசிபலன்களை பார்ப்போம். இன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பிப்ரவரி இருபத்தொன்பதாம் தேதி வரை உங்களுடைய வாழ்வில் இவைகள் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்பதை சற்று சுருக்கமாக பார்க்கலாம். இன்று முதல் பிப்ரவரி இருபத்தொன்பதாம் தேதி வரை கண்டிப்பாக கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக பல்வேறு விஷயங்களில் நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களுக்கு உருவாகிறது என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் அதே நேரத்தில் கிரகநிலைகளின் அமைப்புகள் வலுவாகவும் நன்மைகள் தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் என்னுடைய வாழ்வில் நன்மைகளே கிடைக்கவில்லை என்று வருத்தப்படக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக தசா புத்திகளும் தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்புகளும் அதற்கான பதிலாக கருதப்படுகிறது. ஏனெனில் ஒவ்வொரு கிரகநிலைகளும் ஒவ்வொரு விஷயத்தில் தன்னுடைய ஆதிக்கத்தை மிக அதீதமாக செலுத்துகின்றன. அப்படி பார்க்கின்றபோது எந்த கிரகநிலைகள் உங்களுக்கு மிக வலுவாக இருக்கிறதோ அது சார்ந்த பணிகளை சிறப்பாக மேற்கொள்ளலாம். ஆனால் சாதகமற்று இருக்கக்கூடிய பணிகளில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் எதிர்கொள்ளும்போது அதற்கு ஏற்றாற்போல் முடிவெடுக்கும்போது ஏற்படக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் பாதிப்புகளை தவிர்த்து நல்ல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வெற்றி வாய்ப்புகளையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த வாரமாக இந்த காலகட்டம் அமையும் என்பதில் சந்தேகமில்லை. எனவே நீங்கள் தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்த்து அதற்கு ஏற்றாற்போல் செயல்பட்டால் கண்டிப்பாக மிகப்பெரிய அதிர்ஷ்டமாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமையும் என்பதில் சந்தேகமில்லை. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வார காலகட்டத்தில் நவகிரகங்களிலேயே மிகுந்த வலிமை வாய்ந்த குருபகவான் மற்றும் சனிபகவான் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான அருமையான அமைப்பில்தான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. அப்படி இருந்தாலும் கூட நன்மை கிடைக்கவில்லை, என்னுடைய வாழ்வில் தடைகள் வருத்தங்கள் பின்னடைவுகள் தான் ஏற்படுகிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற வருத்தப்படக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நல்லபல முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உள்ளது. நவகிரகங்களிலேயே மிகவும் வலிமை வாய்ந்தவராகவும் முழுமையான சுபகிரகமாகவும் தோஷமற்றவராகவும் இருக்கக்கூடிய குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சமசப்தமஸ்தானத்தில் களத்திரஸ்தானத்தில் அற்புதமான முறையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானத்தை குருபகவான் வலுப்படுத்திக் கொண்டிருக்கிறார். ராசியின் அதிபதியான சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுக்கிரனின் பார்வையில் சமகிரகமாக கருதப்பட்டாலும் குருவின் பார்வையில் சுக்கிரன் பகைகிரகமாக கருதப்படுகிறார். எனவேதான் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இல்லை என்றாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் கண்டிப்பாக குருபகவான் நிறைந்த அதிர்ஷ்ட முன்னேற்ற நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில்தான் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக கருதப்படுகிறது.
குருபகவான் மிகவலுவாக அனைத்து விதமான பணிகளிலும் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்திக் கொண்டிருக்கிறார். குடும்பம் ரீதியாக பல்வேறு விதமான முன்னேற்ற வாய்ப்புகள், சுப நிகழ்வுகள், உத்தியோகம், தொழில் என அனைத்திலும் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சக்தி வாய்ந்தவராக குருபகவான் இருக்கிறார். எனவே தான் குருபகவானுடைய அமைப்பு மற்ற கிரகநிலைகளை விட மிக உன்னிப்பாக கண்ணும் கருத்துமாக பார்க்க வேண்டிய ஒன்றாக உள்ளது. அவர் சாதகமாக இருப்பது நன்மைகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் மிகவலுவாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலிருப்பது குடும்ப ரீதியாக ஏற்படக்கூடிய பல சிரமங்களை விலக்கி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஆனால் அதைவிட சனி பகவான் தன்னுடைய ஆதிக்கத்தையும் அதிகாரத்தையும் மிக அதீதமாக தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் தனது கட்டுப்பாட்டில் ஆதிக்கத்தையும் அதிகாரத்தையும் செலுத்தக்கூடியவராக இருக்கிறார். அப்படிப்பட்டவர் மிகவலுவாக ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் கண்டிப்பாக பல சிரமங்கள் சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதிலும் குறிப்பாக இந்த காலகட்டத்தில் தொழில்துறையில் பல்வேறு வகையான புதிய முதலீடுகளும் லாபங்களும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைந்து கொடுக்கப் போகிறார். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அரசாங்க சலுகைகள் உள்பட பல்வேறு விஷயங்கள் மிகச்சிறப்பாக நடைபெறும். தைரியத்துடனும் துணிச்சலுடனும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கிறது. உத்தியோகம் ரீதியாக புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் உள்பட பல்வேறு விதமான நன்மைகளும் அதிரடியான சலுகைகளும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை என்பதை பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய ராஜயோகாதிபதியான சனிபகவான் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உறுதி செய்கிறார். இந்த இரண்டு கிரகநிலைகள் மட்டுமில்லாமல் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவும் மிகுந்த வலிமையுடன் அதீத நன்மைகளை கொடுக்கக்கூடிய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராகு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்திலிருப்பது அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் ராசியின் அதிபதியான சுக்கிரன் மற்றும் சனி பகவானுக்கு அடுத்தபடியாக திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய யோகங்கள் நிறைந்த ஒரு கிரகநிலையாக இருப்பவர் ராகு பகவான் மட்டும்தான். அப்படிப்பட்ட ராகு பகவான் மிக வலிமையாக ராசிக்கு ஆறாம் இடத்திலிருப்பதால் கடன் சார்ந்த தொல்லைகள் தொந்தரவுகள் விலகும். மறைமுக சூழ்ச்சிகள் தொல்லைகள் தொந்தரவுகள் விலகுவது மட்டுமில்லாமல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட சிரமங்களும் கஷ்டங்களும் விலக்கப்பட்டு ஒரு இனிமையான காலகட்டமாக கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது என்பதில் சந்தேகமில்லை. ராகு பகவானின் அமைப்பும் மிகுந்தவலுவாக இருப்பதால் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானுடன் இணைந்து புதன் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய ராஜகிரகமாக இருக்கக்கூடிய கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய சூரியனும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
சூரியன் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் தந்தையாரின் உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும். அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். பல்வேறு வகையான அலைச்சல்கள் உளைச்சல்கள் சிரமங்கள் குறையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வேலைகளை மிக எளிதாக செய்து முடிக்கக்கூடிய யோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் புத்திகாரகனாக கல்விகாரகனாக வித்யாகாரகனாக இருக்கக்கூடிய புதன் பகவானும் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் குடும்பம் ரீதியாக சந்திக்கக்கூடிய நிகழ்வுகள் அனைத்திலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைக்கும். எவ்வளவு பெரிய சிக்கல்களாக இருந்தாலும் அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் புத்திகாரகனாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். இது துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. மனோகாரகனான சந்திர பகவான் சற்று மாறி மாறி சஞ்சரிக்கிறார். எனவே சந்திரனின் அமைப்பு நன்மைகளும் தீமைகளும் கலந்த ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. இந்த மாதிரியாக பல கிரகநிலைகள் மிகுந்த வலிமையுடனும் நன்மைகளை தரக்கூடிய அமைப்பில் சஞ்சரித்தாலும் சில சமயங்களில் தடைகளும் தாமதங்களும் இருப்பதற்கான வாய்ப்புகளை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் மோட்சக்காரகனான ஞானகாரகரான கேது சுக்கிரன் மற்றும் செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. ராசியின் அதிபதியான சுக்கிரன் சுகம்ஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது நன்மைகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக இருந்தாலும் கூட அவர் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் அர்த்தாஷ்டமஸ்தானத்தில் இணைந்திருப்பதால் சில தடைகளும் தாமதங்களும் ஏற்படுவதற்கு மிக முக்கியமான காரணமாக கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் சிறு சிறு தடைகளும் தாமதங்களும் ஏற்படலாம். கலைத்துறையில் மிக அபரிவிதமான மாற்றங்கள் ஏற்படும். எனவே அகல கால் வைக்க வேண்டாம். எதை செய்தாலும் சிந்தித்து செயல்பட வேண்டும். மிகப்பெரிய அளவில் முதலீடுகள் செய்வதை தள்ளிப்போடுதல் நல்லது. திட்டமிட்டு செயல்பட்டால் கலைத்துறை ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய சிரமங்களை விளக்க முடியும். அரசியல் சார்ந்த பணிகளிலும் தேர்தல் வெற்றிக்காக புதிய யூகங்களை யுக்திகளை கையாளும்போது சிறு சிறு மந்தமான சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்திருப்பதால் உருவாகிறது. செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக இருந்தாலும் அவர் ராசிக்கு நான்காமிடமான அர்த்தாஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறார். எனவே விவசாயம் சார்ந்த பணிகளில் சற்று கூடுதல் அலைச்சல்களும் சிரமங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. விளைச்சல்கள் அதிகரித்தாலும் கூட அதற்கு ஏற்ற நல்ல விலை கிடைக்க இயலாத ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. கால்நடை வளர்ப்பிலும் சில விரயங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலை இருக்கிறது. எனவே கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் விவசாயம் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. அதைவிட ஞானக்காரகனான மோட்சகாரகனான கேது பகவான் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் இருக்கிறார். நவக்கிரகங்களிலேயே திருமணம் உள்பட சுப நிகழ்வுகள் நடைபெற வேண்டுமென்றால் கண்டிப்பாக அதில் மோட்சகாரகரான கேதுவின் பங்களிப்பும் மிகுந்த முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்டவர் விரயத்திலிருப்பதால் இந்த காலகட்டத்தில் சுப விரயச் செலவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சாதகமாக பயன்படுத்தினால் சுபவிரயங்களாகவும் முதலீடுகளாகவும் மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் அதே நேரத்தில் சாதகமற்ற அமைப்பாக இருக்கும்போது பல்வேறு வகையான விரய செலவுகளை தவிர்க்க இயலாத ஒரு சூழ்நிலையை மோட்சக்காரகனான கேது ஏற்படுத்துகிறார்.
கேதுவின் அமைப்பு விரயத்திலிருப்பதால் விரய செலவு என்று தெரிந்தும் அவற்றை தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் செவ்வாயும் கேதுவும் மிகப்பெரிய அளவில் சாதகமாற்று இருப்பதால் சிறு சிறு தடைகள் ஏற்படலாம். இவற்றை தவிர்த்து முன்னேற்றங்களை பெற வேண்டுமென்றால் கண்டிப்பாக இந்த வார காலகட்டத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகிலிருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று இரண்டு நெய்த்தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். மேலும் செவ்வாய்க்கிழமையன்று மற்றவர்களுடைய பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்றைய தினத்தில் அன்னதானங்களை மேற்கொள்ளுங்கள். நல்ல பலன்கள் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் நன்மைகளும் இனிதாக கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை. தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை அழுத்தி அதில் வருகின்ற ஆல் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யுங்கள். வீடியோவை பார்த்தவுடன் லைக், ஷேர், கமெண்ட் செய்யுங்கள். மேலும் நமது சேனலுக்குள் சென்று அதிலிருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஜோதிட வீடியோக்களை பார்த்து பலனடையுங்கள்.